Thoothukudi மாவட்டம் மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சிக்குட்பட்ட டேவிஸ் நகர் அருகே உள்ள திரேஸ் நகர் பகுதி கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. 10 நாட்களுக்கு மேலாகியும் வெள்ள நீர் வடியாமல் இப்பகுதி மக்கள் முழங்கால் அளவு தண்ணீரில் தத்தளித்து வருகின்றனர். மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து செய்வதறியாமல் திகைத்து நிற்கின்றனர். இந்நிலையில் திரேஸ் நகர் பகுதி மக்களின் துயரங்கள் அறிந்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட், நாப்கின், பால் பவுடர் பாக்கெட்டுகள், மெழுகுவர்த்திகள், தீப்பெட்டிகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். நிவாரணப் பொருட்களுடன் முழங்கால் அளவு தண்ணீரில் மக்கள் நடந்து சென்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு உதவி செய்ய அரசும் அதிகாரிகளும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் முன்வராத நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma தங்கள் மீது அன்பும் பரிவும் கொண்டு நிவாரணப் பொருட்கள் வழங்கியதற்காக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிப்பதாக இப்பகுதி மக்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
இந்த மழையில எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. உடுத்த துணி கூட இல்லை. நான் ஒரு இட்லி கடை வச்சிருக்கேன். இட்லி கடைக்கு இன்னைக்கு எதுவுமே எனக்கு போட முடியல. கிரைண்டரு, மோட்ரு எல்லாமே ரிப்பேரு. அம்மா உதவி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவி கொடுத்தா நல்லதா இருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் திரேஸ் நகர்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். இப்போ மழை வந்து 12 நாள் ஆயிட்டு எங்களுக்கு. எங்கள் ஏரியா ஃபுல்லாக இடுப்புக்கு மேலே தண்ணி இப்போவும் நிற்குது. தண்ணி இது வரைக்கும் யாரையும் எடுக்கலை. நாங்களும் ஒவ்வொரு இடங்கள்லையும் எங்களுக்குள்ள உதவிகளை கேட்டோம். யாருமே இந்த ஏரியாவுக்கு வந்து எந்த அரசியல்வாதி எங்களுக்கு ஒரு உதவி பண்ணலை. தண்ணி எல்லாம் சாக்கடை வாடை வந்துட்டு பாம்பு பல்லி பூரா எல்லாம் செத்து மிதக்குது. நாய் பன்னி எல்லாம் செத்து மிதந்து தண்ணியே குளுகுளுன்னு ஒரு மாதிரி ஆயிட்டு. அந்த தண்ணிக்குள்ளங்க நடந்தோம்னா எங்களுக்கு நோய் வர அபாயத்துல நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரு உதவின்னு யாரும் வரல. இன்னைக்கு தான் Chinnamma அதுல இருந்து வந்து எங்களுக்கு அரிசி, துணிமணிகள், நாப்கின், மெழுகுவத்தி, மசாலா ஜாமான் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இவ்வளவு தூரம் உதவி செஞ்ச Chinnammaவுக்கு எங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
பொதுவாக வந்து ஒரு ஆள் வெளியவே போக முடியல, அந்த அளவுக்கு இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கு. தண்ணிலாம் இப்போ வந்து கெட்ட வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் எல்லாமே நாய் எல்லாமே செத்து கிடக்கு, பல்லி பூரா எல்லாமே செத்து கிடக்கு, உயிரோடையும் இருக்குது. 6 மணிக்கு மேலே உள்ள இறங்கி நடந்து வர்றதே கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு Chinnamma கொடுத்து விட்டாங்கன்னு உணவுப் பொருளுக்கு வந்து கொடுத்துட்டு எங்கிட்ட கேட்டதுனால இவ்வளோ பதில் சொல்கிறதுக்கு இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க.
குழந்தைங்களோட நாங்க போய் மூணு குழந்தைங்க எனக்கு எல்லாம் 3 பேர்த்தோடையும் போய் 11 நாள் ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, பாம்பு வந்துருச்சு. மெயினா நாங்க வெளியே போன ரீசன் பாம்பு வந்துருச்சு. இப்போ வரைக்கும் வீட்டுல தண்ணி வந்து வத்தல, தண்ணி வத்தல. எந்த ஒரு ஸ்டெப்பும் 11 நாளும் எடுக்கல. மாநகராட்சியில வந்து நாங்க லாங்ல இருந்தா வந்திருக்கிறோம். அங்க இருந்து எந்த ரோட்லயும் தண்ணி கிடையாது. ஆனா இங்க வந்து 11 நாள் ஆயும் இன்னும் வரைக்கும் தண்ணி வத்தல, அதே கண்டிஷன்ல இருக்குது. எங்களுக்கு உள்ள வந்து யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஃபர்ஸ்ட் டைம் Jaya TV ல இருந்து Chinnammaவும் அவங்களும் வந்துதான் இப்போ எங்களுக்கு இது கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி.
இப்போ அதட்டும் இல்லாமல் இது கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப ஒரு இதான் யூஸ்ஃபுல் தான். நாங்களாம் சேலெல்லாம் எங்களுக்குலாம் கப்போட்டு பீரோல் எல்லாமே நனைஞ்சு போச்சு. பிள்ளைங்களுக்குலாம் ட்ரெஸ் கிடையாது, இல்லாமல் தான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கொடுக்காங்களே, இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஆனால் இது கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி அவங்க Chinnamma.